உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை siva டைரக்ஷனில் தலா அஜித்துடைய VISWASAM படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படா இந்த படத்துல இருந்து ஃபுல் ஆல்பத்தையும் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா தல ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் adchithooku அப்படின்ற சாங் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்க இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் Vettikattu அப்படின்ற சிங்கிளும் பார்த்தீங்கன்னா செம்ம வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஸோ அஜித் படத்துல இருந்து ரிலீஸ் ஆயிருக்க இந்த சிங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா லைக்ஸ்லையும் சரி வியூஸ்லையும் சரி ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தல ஃபேன்ஸுக்கு மேலும் சந்தோஷம் தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஆல்பம் குறித்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ படத்தோட டீம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான ஆல்பம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் போஸ்டரோட பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம nayanthara மற்றும் thala ajith இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ஸ்டெப் போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க இதை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தல ஃபேன்ஸ் இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா வால்லெல்லாம் போஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ்லாம் அந்த இமேஜஸ்லாம் வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஸோ தல ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா VISWASAM படத்துக்கான ஆல்பம் ரிலீஸே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போஸ்டர் ஒட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா VISWASAM படத்துக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுவே நமக்கு ப்ரூவ் பண்ணுது. ஸோ இந்த ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து ரெண்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு சிங்கிளில் உங்களோட ஃபேவரட் சிங்கிள் எது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆல்பமும் ரிலீஸ் ஆக போகுது. நீங்க இந்த ஆல்பத்தை கேட்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.